வணக்கம் மக்களே, சென்னையை போலவே திருச்சியிலையும் வெஸ்ட்ரி ஸ்கூலில் பராசக்தி படத்தோட ப்ரொமோஷன் கண்காட்சி வச்சுருந்தாங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் வரைக்கும் எல்லாருமே இதை பார்க்குறதுக்கு அனுமதி இலவசம் தான், டிக்கெட் கட்டணம் கிடையாது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 1960களில் இந்திய ரயில்வேல பயன்படுத்தின நிலக்கரி இன்ஜினோட மாடலை அப்படியே தத்ரூபமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. உள்ளே என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆஃபீஸ்னு ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எல்லாருக்கும் ஒரு ஒரு டிக்கெட் கொடுத்தாங்க. அந்த டிக்கெட் வந்து காசெல்லாம் இல்லைங்க, சும்மா ஃப்ரீ தான், ஒரு அக்சஸ்க்காக தான் கொடுக்குறாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா 1960களில் இருந்த ரயில்வே ஸ்டேஷனை அப்படியே வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற ஆஃபீஸ் எப்படி இருக்கும், அதில் இருக்கிற பொருட்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அழகாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை டு மதுரை போகிற அந்த டைமில் இருந்த ட்ரெயின் மாடலை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கிற சீட்டு, அந்த ட்ரெயினுக்குள்ளே பெட்டியெல்லாம் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அடுத்ததாக நம்ம பழைய படங்களை பார்த்துட்டு போகலைங்களா, அந்த காலத்து குதிரை வண்டிகள், அதுக்கப்புறம் அந்த படத்தில் படங்களில் யூஸ் வர்ற அந்த போலீஸ் ஜீப்புகள் அதெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கார்களுக்கு என்ன மாதிரியான நம்பர் பிளேட் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பலவிதமான நம்பர் பிளேட்டுகள் வந்து அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அதோட ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்பும் வச்சுருந்தாங்க. அந்த டைமில் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படிலாம் வந்து அந்த குற்றவாளிகள் ஃபோட்டோலாம் ஒட்டியிருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்றதையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடைகள்லாம் வந்து காய்கறிகள், பழங்கள்லாம் விற்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மாடலாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டின்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த டைமில் என்னென்ன மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்க மக்கள் அப்படின்றத காமிச்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு கோலி சோடா கடையும் வந்து தனியாக வச்சுருந்தாங்க.
நம்ம பழைய படங்கள், பாடல்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த ஓப்பன் மாடல் வகையிலான கார்கள்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க, காதல் காட்சிகள், சண்டை காட்சிகள் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காரை வந்து அங்கே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இந்த பராசக்தி டீசர்லேயும் கூட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கார் வந்து வந்திருக்கும். அதை வந்து தத்ரூபமான ஒரு காரை வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருந்த போஸ்ட் ஆஃபீஸையும் மாடலையும் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ மெயில் சர்வீஸுன்னு சொல்லி அந்த போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. பழைய தபால் பெட்டிகள், அதுக்கப்புறம் என்னென்ன டைமிங்கில் என்னென்ன மாதிரியான சர்வீஸ்லாம் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் நடக்கும் அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து அதில் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக ஆல் இந்தியா ரேடியோ அந்த செட்டப் ஒன்று வச்சுருந்தாங்க. நேஷ்னல் ரேடியோ அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் அது அழைக்கப்பட்டது. அந்த ரேடியோ ஸ்டேஷனுக்குள்ளே என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் இருந்துச்சு அப்படின்றத காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அடுத்ததாக நம்ம தேட்டர்லாம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சினிமா கொட்டகைகள் தான் வந்து அந்த காலத்தில் பிரபலம். அதே மாதிரியான ஒரு சினிமா கொட்டகை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் தர டிக்கெட்டு, பெஞ்ச் டிக்கெட்டு, சேர் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு பைசாக்களில் தான் வந்து வசூலிப்பாங்க. அந்த செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு என்ட்ரியில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை உள்ளே விட்றாங்க. உள்ளே ஒன்றும் இல்லை, இந்த இப்போ sivakarthikeyan நடித்த parasakthi படத்தோட டீசர், ட்ரெய்லரு, ப்ரொமோ வீடியோஸ்லாம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம கொட்டகையில் உட்காந்து பார்க்குற மாதிரி பார்க்கலாம் அதை. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்லலாம் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த மண்பாண்டங்கள்லாம் அப்படியே செய்வாங்க. அதை ஒருத்தர் வந்து நிஜமாகவே வந்து செஞ்சு காமிச்சிட்டு இருந்தார். பக்கத்துலேயே வந்து ஒரு அந்த ஊரோட லொக்கேஷன், ஒரு மரம், சில கடைகள், இந்த மாதிரி சில லொக்கேஷன்லாம் வந்து அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திய சட்டைகள், மாடல்கள்லாம் வந்து அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஆண்கள், பெண்கள் யூஸ் பண்ணுற சட்டைகள், போலீஸோட சட்டைகள், இதெல்லாம் வந்து அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கோலி சோடா கடை வச்சுருந்தாங்க, ஸ்ரீ மாப்பிள்ளை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்ரீ மாப்பிள்ளை விநாயகர்ன்றது மதுரையில் வந்து ரொம்ப ஃபேமஸான வந்து ஒரு கடைங்க. ஸோ அந்த நிறுவனத்தோட கடையை வந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக இந்த மொழிக்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புகைப்படங்கள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவ்வளோதாங்க இந்த parasakthi படத்தோட கண்காட்சி. அதே மாதிரி இது பொங்கலோட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஸோ முடிஞ்ச வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக திருச்சியில் போய் பாருங்கள். வாய்ப்பு இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.